எப்படி வந்து ஒருத்தர் நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் நோய் இருக்கிறவருக்கு வந்து எது சாப்பிட்டாலும் கசப்பாக தான் இருக்கும். ஒரு காய்ச்சல் இருக்கிறது, அவர் வந்து ஒரு ஒரு உணவுப் பொருளை இட்லியோ ஏதோ ஒன்று சாப்பிட வேண்டாம், வாய் கசப்பாக இருக்கும், எதுவும் சரியாக உணர்ந்த முடியாது. அந்த நோய் சரியான பிறகு தான் அந்த உணவோட உண்மையான அந்த டேஸ்ட் வந்து அவர் உணர முடியும். ம் அதே மாதிரி பகவான் நாம வந்து இயல்பாகவே வந்து சுவை உடையது, ஹையர் டேஸ்ட், அதாவது ரொம்ப உயர்ந்த இன்பத்தை நமக்கு அளிக்கக்கூடியது, முழுக்க முழுக்க அது ஆனந்தமயமானது. ஆனால் நமக்கு வந்து பலவிதமான ஆசைகள், பேராசைகள், ஆசைகள், பல குழப்பங்கள் மனதில் இதெல்லாம் இருப்பதனால நமக்கு வந்து பகவான் நாம வந்து ஒரு அது சுவை தெரியாமல் இருக்கிறோம். ஆனால் நாளடைவில் அதை சொல்ல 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 தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பதனால் நம்மளோட வியாதி குணமாகும், நம்மளுக்கு சுய திருப்தி ஏற்படும்.